பொண்ணோடைய தாத்தா பாட்டி பேர் என்ன?
அவ இப்ப இல்ல, தவறி போயிட்டா.
நாராயணா, நல்ல நாள் அதுவுமா தவறி போயிட்டாலும் அபசகுணமா சொல்றேல.
அவர் என்னைக்கு ஒழுங்கா பேசியிருக்க?
பேர் தானே கேட்டேன், அதுவா ஞாபகம் இருக்கா?
ஓலக்கூர் கெடாம்பி சத்யநாராயணன் பங்கஜம்.
வாங்க
வாங்க வாங்க வாங்க
வாங்க
வாங்க வாங்க. கொஞ்சம் சீக்கிரமா வரப்படாதா?
காத்தாலேயே கிளம்பிட்டோம். நம்ம ஊர் டிராபிக்க பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே. வண்டி எல்லாம் ஊர்வலம் மாதிரி இன்ச்சு இன்ச்சா நகர்ந்துட்டு வருது.
பரவாயில்ல, உட்காருங்க.
கோத, நீ மாடிக்கு போய் ராதிகாவை ரெடி பண்ணி அழைச்சிட்டு வா.
சரிம்மா.
Congratulations Kannan.
Thanks.
You are really lucky man. பொதுவா புது மாப்பிள்ளைங்களுக்கெல்லாம் டியூ டேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு மூணு மாசமோ இல்லை தலை தீபாவளி வரைக்கும் தான் அந்த ஜோரே இருக்கும். பட் உங்களுக்கு ஒன் இயர் கம்ப்ளீட்டாக இருக்கு. Enjoy yourself.
Hi Radhika. இனிமே நான் உங்களை எப்படி கூப்பிடுறது? ராதிகானா இல்ல மன்னினா? இங்க பாரு, ஒன் இயர்க்கு உன்னை ராதிகான்னு தான் நான் கூப்பிடுவேன். அப்புறமா தான் மன்னி. நோக்கு ஒன்று தெரியுமா? இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கும் மேரேஜுக்கும் எடப்பட்ட காலம்னு ஒன்று இருக்கு. அது ரொம்ப இனிமையானது. வசந்த காலம் மாதிரி. வசந்த காலம் கூட ரெண்டு மாசம்தான், ஆனா உங்களுக்கு பன்னெண்டு மாசம் இருக்கு. ஏன் சந்தோஷப்படாம உம்முன்னு இருக்க? ஓ, கல்யாணத்தை தள்ளி போட்டுட்டாங்கன்னா நான் வேணும்னா நாராயண மாமாட்ட பேசி கொஞ்சம் முன்னால வைக்க சொல்லட்டா? சரி, சீக்கிரம் ரெடியாக.
கோதை ப்ளீஸ், நானே ரெடி ஆகி வரேன்.
ஓ, அண்ணனுக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து போட்டுக்க போற. ஓகே.
என்ன ஒரு வரலட்சுமி நோம்பு, நவராத்திரி பூஜைனா கூட வீடே நிறைஞ்சிருக்கும். ஏன் சண்டே ஹாலிடேஸ்ல கூட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் கூட்டமா இருக்கும். இங்க ரெண்டு வீட்டு மனுஷால தவிர வேற யாருமே வரலையே.
யாருக்கும் சொல்லிருக்க மாட்டா.
ஏன் சொல்லல? ஜாதகம் சரியில்லைன்னா என்ன, ஒரு வருஷம் கழிச்சு நிச்சயதார்த்தத்தை வச்சுக்க வேண்டியது தானே? பொண்ணு என்ன ஓடியா போறா?
என்ன பேசிட்டு இருக்கேள்?
ஒண்ணு இல்ல, வெளி மனுஷா யாரும் வரலனாலும் நம்ம மனுஷாலே வீடு பூரா நிறைஞ்சிருக்காளேன்னு சொன்னேன்.
ஹலோ, வாங்க வாங்க சௌந்தர்யா, வாங்க. அம்மா, இது
தெரியும், உன் ஆபீஸ் ஸ்டாஃப் சௌந்தர்யா.
பரவாயில்லம்மா, நல்ல ஞாபக சக்தி.
போதும், வா, நீ இருமா, வாடா.
என்னம்மா?
ஏண்டா வெளி மனுஷா யாரையும் அழிச்சுட்டு வரப்படாதுன்னு சொல்லிருக்கனோ இல்லையோ, இவளை என்னத்துக்கு அழைச்சிட்டு வந்த?
அம்மா, என் பெஸ்ட் ஃப்ரெண்டுமா.
என்ன ஃப்ரெண்டு? கோத நிச்சயதார்த்தத்துக்கு அழைச்சிட்டு வந்தா, அவ கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு வந்தா, இப்ப வேற அழைச்சிட்டு வந்திருக்க.
அதான் என் ஃப்ரெண்டுன்னு சொல்றேன்ல.
ஆம்பளை பொம்பளைக்குள்ள என்னடா ஃப்ரெண்டு வேண்டி கிடக்கு?
ஏமா இருக்க கூடாதா?
இருக்கப்படாது, கட்டுப்பாட்டை மீறப்படாது. சரி, ஆத்துல விசேஷம் நடந்துட்டு இருக்கு, உன்னண்ட நான் அப்புறம் பேசிக்கிறேன், வா.
என்ன ராகவன்?
ஒண்ணும் இல்லை, சும்மா.
பத்மஜா.
ஹலோ,
நான் ருக்கு பேசுறேன். போனை கட் பண்ணாதீங்கோ, பண்ணா திரும்பவும் பண்ணுவேன். நிச்சயதார்த்தமாமே நல்லபடியா நடந்ததா? சந்தோஷமா இருக்கேலா? நீங்க யார் கூட வேணா எத்தனை வாட்டி வேணா நிச்சயதார்த்தம் பண்ணிக்கோங்க, ஆனா கல்யாணம் என் கூட மட்டும்தான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, இருக்காது, அதான் எல்லாத்தையும் மறந்துட்டேலே. சின்ன வயசுல நாம பொம்மை கல்யாணம் விளையாடுவோம். அந்த பொம்மை கல்யாணத்துல கூட உங்க பக்கத்துல யாரும் பொண்ணா உட்காரக்கூடாதுன்னு நான் சண்டை போடுவேன். கடைசியில அடம் பிடிச்சு நானே உங்க பக்கத்துல பொண்ணா உட்காருவேன். அன்னைக்கு நீங்க என் கழுத்துல தாலி கட்டினேலே, என்னை பொறுத்த வரைக்கும் அதான் நமக்கு நடந்த உண்மையான கல்யாணம். அதை நான் இன்னும் மறக்கல, என் மனசுலயே இருக்கு. இப்போ நீங்க நடத்திட்டு இருக்கேலே, அதான் பொம்மை கல்யாணம் மாதிரி இருக்கு. நீங்க எத்தனை பேர் கழுத்துல வேணா தாலி கட்டுங்கோ, எனக்கு அதுல எந்த அப்செக்ஷனும் இல்ல. ஏன்னா அதெல்லாம் வெறும் பொம்மை கல்யாணம் தான். நமக்கு தான் நிஜ கல்யாணம் ஏற்கனவே ஆயிடுதே. ஆ, லேட் ஆயிட போறது, நீங்க போய் மனையில உட்காருங்க.
மாமி, ஆர்த்தி அழைச்சுன்னு வரலையா?
இல்ல, அவ கிளாஸுக்கு போயிருக்கா. நன்னா படிக்கிற பொண்ணு.
கரெக்டா சொன்னேன், படிக்காத மாட்டுக்கு ஒரு சூடு.
யாரா?
தெரிஞ்சவா. ஹலோ
கண்ணன், நான் அமர் பேசுறேன். ராதிகா கிட்ட பேசணும், கொஞ்சம் அவகிட்ட கொடுக்க முடியுமா?
ஒரு நிமிஷம்.
மறுபடியும் என்னடா?
இல்லம்மா, இது இன்னொரு ஃப்ரெண்ட் ராதிகாவை விஷ் பண்ணணுமா?
விஷ் பண்ணணுமா?
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, மன்னிக்கிட்ட பேசுறதுக்கு இது ஒரு சாக்கு.
இருந்துட்டு போட்டு மேடி, நீ ஏன் கண்ணு வைக்கிற?
ஆமா, கண்ணு வச்சிட்டாலும்.
ராதிகா, அமர் கிட்ட இந்த ஃபோன்.
ஹலோ.
ஹாய் ராதிகா.
ஆ,
நிச்சயதார்த்த ஏற்பாடுலாம் நல்லா நடக்குதா?
ஆ, நடக்குது.
கண்ணன் என்ன சொல்றாரு?
இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி தான், பெருசா எடுத்துக்காத. உங்க சேஃப்டிக்குன்னு தான் சொன்னாரு.
அவர் என்ன சொல்றாரோ அதை கேளு.
ம்.
அவர் என்ன சொன்னாலும் அது நம்ம நல்லதுக்காக தான் இருக்கும்.
பொண்ணை கூப்பிடுங்க, நாழியாருது.
கண்ணா.
ராதிகா, நாளை ஆறுது, போலாமா?
சரி அமர், நான் நைட் பேசுறேன். அமர், இது தப்பு இல்லையே? நீ எதுவும் ஃபீல் பண்ணலையே?
இல்ல, தைரியமா போ. பாய்.
ம், இந்தாங்க.
என்ன இன்னும் உங்க ரொமான்ஸ் முடியலையா? நீ கீழே போ. என்னது இது, இன்னும் பாதி அலங்காரத்திலே இருக்க? உட்காரு.
வாமா.
வாம்மா, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. பெரியவாளை சேவிச்சுக்கோ. உட்காரு. மாமா பத்திரிகை படிங்கோ.
ஒரு நிமிஷம். திட்டை பெரியாத்து திரு கண்ணன் லக்ஷ்மி அவர்களது பௌத்திரனும் திரு சுந்தரம் பத்மஜா அவர்களது சீமந்த புத்திரனுமாகிய சிரஞ்சீவி கண்ணனுக்கும், ஓலத்தூர் கிடாம்பி திரு சத்யநாராயண் பங்கஜம் அவர்களது பௌத்திரியும் திரு கிருஷ்ணகுமார் வத்சலா அவர்களது புத்திரியுமாகிய சௌபாக்கியவதி ராதிகாவுக்கும் இருவீட்டார் சம்மதத்தோடு பெரியவர்களின் ஆசையோடு
பாணிகிரகணம் செய்து கொள்வதாய் நிச்சயிக்கப்படுகிறது.
எல்லாருக்கும் சம்மதம் தானே?
சம்மதம் தான்.
அமோக சம்மதம்.
அப்போ தட்டை மாற்றிக்கலாமா? இந்தாங்கோ, அவர்கிட்ட கொடுங்கோ. இந்த மாலையை பொண்ணுக்கு போடுங்கோ. எல்லாரும் சேமமாக இருக்கணும்.
திருவிழா மாதிரி நடக்க வேண்டிய நிச்சயதார்த்தம் இப்படி காதும் காதும் வச்ச மாதிரி நடக்கிறது.
அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணாதம்மா. சரி ஃபோட்டோ எடுக்கணும், எல்லாம் கரெக்டாக நில்லுங்க. கல்யாணத்துக்கு டியூரேஷன் அதிகமாக இருக்குல்ல, யாரும் மறந்துடக்கூடாதுல்ல. சரி சிரிங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் எம்எல்ஏ சவுந்தரராஜ ஐயா வீட்டிலேருந்து வரேன்.
சந்தோஷம், சொல்லுங்க.
ஐயா வீட்டில் நாளைக்கு விசேஷம். உங்கள் கடையில் தான் ஸ்வீட்ஸ் ஆர்டர் பண்ணணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு.
அதுக்கு என்ன பண்ணிட்டா போச்சு.
ஐயா வீட்டு விசேஷம்னா உங்களுக்கே தெரியும், எப்படியும் ஐயாயிரம் பேர் வருவாங்க. இதில் லிஸ்ட் இருக்கு. அட்வான்ஸ் எவ்வளோ பே பண்ணணும்னு சொல்லுங்க, பே பண்ணிடுறேன்.
ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்துருங்க.
இதில் பத்தாயிரம் இருக்கு. நாளை காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு ஸ்வீட்ஸ் வந்துடணும்.
நிச்சயமாக வந்துடும்.
வரேங்க.
சரி. விஜி கொஞ்சம் நாயரை வர சொல்லு.
அண்ணே, ஆ சரிண்ணே.
அப்படியே அதை கேஷில் கொடுத்துரு.
நாயரண்ணே, உங்களை அர்ஜென்ட்டாக கண்ணன் வர சொன்னார்.
என்ன தம்பி? அப்படியா?
ஆ.
சரி, நான் போகிறேன். வணக்கங்க அண்ணா.
ஆ, எம்எல்ஏ வீட்டில் விசேஷமாக ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே முடிக்கணும்.
நைட்டுக்குள்ளவா? சேல்ஸுக்கு ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி கண்ணா?
ஏன்
ஒரு மாஸ்டர் தான் இருக்கான், விசு வேற லீவில் போயிருக்கான்.
லீவா?
ஆமாங்கண்ணா, அவனுக்கு நேற்று நிச்சயதார்த்தம். அதான் நேற்று இன்னைக்கு நாளைக்கு மூணு நாள் லீவு போட்டிருக்கான். உன்கிட்ட சொல்லலையா?
இல்லை சொன்னால் நான் தான் மறந்துட்டேன். என்ன பண்ணுறது, அட்வான்ஸ் வேறு வாங்கிட்டேனே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை கண்ணா, நான் ஆள் அனுப்பி விசுவை கூட்டு வர சொல்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், நிச்சயதார்த்தம் சந்தோஷமாக இருக்கட்டும்.
கழுதைக்கு நேற்றையே நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்ச கையோட முதலாளி நீயே வந்திருக்க, அவனுக்கு என்ன?
இல்லை வேண்டாம்.
அட, பொண்ணு அசலா இருந்தா கூட பரவாயில்ல கண்ணா, அவளை பார்க்குற போக்கில் அலையிறான்னு நினைக்கலாம். முறை பொண்ணு பிறந்ததுலேருந்து கூடவே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். என்ன பொண்ணு மாமா மாமான்னு அவன் மேலே உசுரா இருப்பா, அதுதான் பையன் வரல.
சரி, அவன் சந்தோஷத்தை நமக்கு எடுக்க வேண்டாம். வெளிலேருந்து வேறு யாராவது மாஸ்டர் வர சொல்லுங்கள். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஆர்டர் முடிச்சு கொடுத்துருங்க.
சரி கண்ணா.
சரி.
ஹாய் ராதிகா.
ஹாய் கவிதா, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நீ எப்படி இருக்க? ம் ஆ நல்லா இருக்கேன். வெஜிடபிள்ஸ் வாங்க வந்தேன். ஆ என்னடி உன்னை பார்க்கவே முடியல?
அப்படியா? ஒர்க்கே சரியா இருக்கு, எங்கேயும் போக முடியறது இல்ல.
ஓ அப்படியா?
சரி வாடி, போயிட்டே பேசலாம்.
ஏ, நம்ம கல்யாண விளையாட்டு விளையாடலாமா?
ஓ, விளையாடலாமே. வழக்கம் போல நீ தான் மாப்பிள்ள, பொண்ணு விஜி.
இல்ல இல்ல, நான் தான் பொண்ணு.
போன வாரம் நீ தானே பொண்ணா இருந்தா, இன்னைக்கு நான் தான் பொண்ணு.
இல்ல, இன்னைக்கு நான் தான் பொண்ணு.
நான் தான் பொண்ணு.
இல்ல, நான் தான் பொண்ணு.
இல்ல, நான் தான் பொண்ணு.
நான் தான் பொண்ணு.
என்னடி விளையாட்டு விளையாடுறீங்க? எல்லாரும் எழுந்து வீட்டுக்கு போங்க.
ஏங்க அடிச்ச?
என்னடி விளையாட்டுது? மாப்பிள்ளையா பொண்ணா மண்ணாங்கட்டியா? போங்க.
இரு இரு, எங்க அம்மா கிட்ட ஒன்னு சொல்றேன்.
சொல்லு, போ, போங்க எல்லாரும்.
ஏ ருக்கு, என்னடி காலேஜ்க்கு வராம இங்க மொட்டை மாடியில என்ன பண்ணிட்டு இருக்க?
எனக்கு மனசே சரியில்லடி.
ஆமா, அந்த குழந்தைங்களை ஏன் அடிச்ச? அதுங்க பாவம் அழுதுட்டே போயிட்டு இருக்கு.
என்ன விளையாட்டு விளையாடுறாங்க அவங்க? அவங்களுக்கு வேற விளையாட்டு கிடைக்கல, மாப்பிள்ள பொண்ணுன்னு.
விளையாட்டு தானே, அதுக்கேண்டி உனக்கு இவ்ளோ கோவம்?
இப்ப விளையாட்டா தாண்டி இருக்கும், போக போகத்தான் அதோட வேதனை தெரியும்.
ருக்கு, என்ன ஆச்சு உனக்கு? குழந்தை ஏன் அடிச்ச? அக்கா அக்கா நான் உன் மேல பாசமா இருப்பால, நீயும் அவன் மேல பாசமா இருப்ப.
இல்ல மாமி, அவ தப்பான விளையாட்டு விளையாடினா.
என்ன தப்பான விளையாட்டு?
கல்யாண விளையாட்டா சேகர் பக்கத்துல நான் தான் பொண்ணா உட்காருவேன் அடம் பிடிக்கிறா உங்க பொண்ணு.
குழந்தைங்க தானே, இன்னைக்கு விளையாடுறத நாளைக்கு மறந்துடுவாங்க.
முடியாது, மறக்க முடியாது. இப்பவே கண்டிச்சு வளர்த்தாதான் உண்டு.
உனக்கு என்னவோ ஆச்சு போ. இனிமே என் குழந்தைய உன் வீட்டு பக்கம் வராம நான் பாத்துக்கிறேன்.
ஏன்டி இப்படி நடந்துக்கிற?
நடந்ததை மறக்க முடியாம தான் நான் தவிச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி அவளுக்கு ஆயிடக்கூடாதுன்னு தான் அடிச்சேன்.
ரொம்ப தப்பு. நீ முட்டாள்தனமா இருக்க மாதிரி அவங்களும் இருப்பாங்கன்னு நினைக்கிறது தப்பு. இன்னைக்கு இருக்க பசங்க ரொம்ப புத்திசாலிங்க. போலீஸ் திருட விளையாட்டு விளையாடுனா ஃபியூச்சர்ல அவங்க திருடன் ஆயிடுவாங்களா என்ன?
சரியா சொன்னேம்மா. இத பாரு ருக்கு, நீ உன்னை மாத்திக்கிறத தவிர வேற வழியே இல்ல. இப்படியே இருந்தியான்னு நீ கடைசியில பைத்தியம் பிடிச்சு அலைவ.
இத பாரு, சின்ன வயசுல நம்ம எது எதுக்கோ ஆசைப்படுறோம், எல்லாமே நமக்கு கிடைச்சிடுதா என்ன? கண்ணனை நினைச்சு நீ உன் வாழ்க்கைக்கு எடுத்துக்காத.
என் வாழ்க்கையே அவர்தான்.
என்ன அவர்தான் இந்த வீட்டு பேச்சையே எடுக்கக்கூடாதுன்னு கண்ணங்கிட்ட பத்மஜா சொல்லியிருக்கா. அவனும் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கான். ஒரு வார்த்தை சொன்னாலே அவன் மீற மாட்டான். இப்ப சத்தியம் வேற பண்ணி கொடுத்துருக்கான், எப்படி மீறுவான்? அப்படி இருக்கச்ச உன்னை எப்படி கல்யாணம் பண்ணிப்பான்?
காதலுக்கு முன்னாடி சத்தியம் எல்லாம் ஒண்ணுமே இல்ல பாட்டி. காதல் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. சக்திய சத்தியத்தை அதெல்லாம் தாண்டினது. கடவுளை நம்பாதவன் கூட கண்ணுக்கு தெரியாத சக்தி ஒண்ணு இருக்குன்னு நம்புறான். அதுதான் காதல். இந்த உலகத்துல எத்தனையோ மாற்றங்கள் நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் காரணமே இந்த காதல் தான் பாட்டி. அந்த கால கண்ணனோட மீரா மாதிரி நான் இருக்க போறதில்ல. நான் என் கண்ணனோட கண்டிப்பா சேருவேன். கண்ணன் மேல நான் வச்சிருக்க காதல்ல நூத்துல ஒரு சதவீதம் கூட அந்த ராதிகா வச்சிருக்க மாட்டா. நான் அவளை கேட்க தான் போறேன், என் அளவுக்கு கண்ணனை காதலிக்கிறியான்னு. அவ மட்டும் ஆமான்னு சொல்லிட்டோம். நீங்கெல்லாம் சொல்றேலே, அதே மாதிரி நான் கண்ணனை விட்டு விலகிடுறேன். ஆனா அவ அப்படி கண்டிப்பா சொல்ல மாட்டா. ஏன்னா என் காதலுக்கு முன்னாடி எதுவுமே நிக்க போறதில்ல.
ருக்கு, நீ சொல்ற மாதிரி காதல் பெரிய சக்தி தான், நான் இல்லைங்கள. ஆனா நீ வச்சிருக்க காதல் மூடத்தனமானது.
காதல்ல மூடத்தனம்னு எதுவுமே இல்ல. நாம ஒவ்வொருத்தர் பிறந்ததுக்கும் ஒரு காரணம் இருக்கு. நான் பிறந்தது கண்ணனுக்காக, கண்ணன் பிறந்திருக்கிறது எனக்காக.
இவளை திருத்தவே முடியாது. நீ வா போலாம்.
ஆமா, கண்ணன் ஏன் வெடுக்குன்னு கிளம்பி போயிட்டான்?
தெரியல மாமி, ஏதாவது வேலை இருந்திருக்கும்.
என்னதான் வேலை இருந்தாலும் இப்படியா? புடிக்காத சம்மந்தியாத்துக்கு வந்த மாமியார் மாதிரில நடந்துக்கிறான்.
கடையில வேலை இருக்குன்னு போயிருப்பான். இதை பெருசு பண்ணாதீங்கோ.
அதானே, உங்க புள்ளனா டான்னு கரெக்டா கிளம்பி கடைக்கு போயிடணும். புறத்தியார் புள்ளனா லீவு போட்டுட்டு உங்க ஆத்துக்கு வந்து டேரா போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கணும். நன்னா இருக்கு.
ரங்கு, கிளம்பலாமா? டைம் ஆறுது.
ஆமாமா, நாங்க கிளம்புறோம்.
சித்தேரு, குங்குமம் கொண்டு வரேன்.
மாமி, எங்க மாப்பிள்ளை கிட்ட எங்களுக்கு பிடிச்சதே இந்த தொழில் பக்தி தான். இந்த நிச்சயதார்த்தம், கல்யாணம் இதெல்லாம் வெறும் சடங்கு சம்பிரதாயம் தானே. டியூட்டி தான் ஃபர்ஸ்ட்னு டான்னு கிளம்பி போனான் பாருங்க, அதுதான் கண்ணன்.
ஆ, உங்க மாப்பிளையாச்சே, நீங்க விட்டு கொடுப்பேளா? நீங்களாவது கடைசி வரைக்கும் மாப்பிளைய விட்டு கொடுக்காம இருங்கோ.
இந்தாங்கோ மாமி,
வரேன் மாமி.
வாங்கோ.